ஹாய் மக்களே, welcome to Samaya vlog channel. இன்றைக்கி நெல்லிக்காய் ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், இதில் நெல்லிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு சைடும் இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், கல்லுப்பு, தேவைக்கு ஏற்ப தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டு அதை நல்லா நெல்லிக்காயெல்லாம் எல்லாமே சேர்ந்து வெந்து வர வரையும் அடுப்பில் வச்சுருங்க. இன்னொரு இடி உரல்ல மிளகு, ஜீரகம், பூண்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து இடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் வெந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம், கருவேப்பிலை இதையும் சேர்த்து தக்காளி பழத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருந்த அந்த மிளகு ஜீரகத்தை கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்தது நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ வேக வச்ச அந்த நெல்லிக்காய் ரசத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். நான் கொஞ்சம் துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதில் சேர்த்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப தண்ணி விட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதித்த பிறகு லாஸ்ட்டாக பெருங்காயத்தூளை சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.